om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ரொம்ப நாட்களாகவே நீ என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்த வரத்தை உன் கைகளில் கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பதற்காகவே உன் அப்பன் murugan ரொம்ப நேரமாக உன் வீட்டு வாசல்ல கால் கடுக்க காத்துக்கிட்டு இருக்கேன். எத்தனையோ பேர் செஞ்ச செயலும் அவங்க சொன்ன சொல்லும் உன் மனசுக்கு வலியையும் வேதனையும் கொடுத்ததால ஆறுதலுக்கு கூட யாரும் இல்லையேன்னு யோசிச்சு நீ கவலையோட இருக்கும்போது அதை பார்த்துக்கிட்டு என்னால் சும்மா கடந்து போய்விட முடியுமா என்ன? நான் சொல்கிறத கேளு. மனசு வலிச்சா தனியாக கூட உக்காந்து அழுதுடலாம். ஆனால் ஆறுதலுக்காக நீ யாரையும் எதிர்பார்க்காத. உனக்கான ஆறுதலும் ஆறுதலும் உன்கிட்ட உன் மனசுக்குள்ளேயே தான் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு உன் மனசுக்கு தைரியத்தை கொடுத்து தெம்பை கொடுத்து அடுத்து என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டு உற்சாகத்தோட புத்துணர்ச்சியோட உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. உனக்கு என்ன வேணும், எது வேணும், எப்படி வேணுன்றதையெல்லாம் தெரிஞ்ச உன் அப்பன் murugan நீ கேட்டதை உன் கை நிறைய இப்போது வரமாக அள்ளி கொடுக்க வந்துட்டேன் அல்லவா? நீ உண்மையா பாசம் வச்ச உறவுகளெல்லாம் உன்கிட்ட பொய்யா நடிக்கிறத பார்த்து அந்த வலியையும் வேதனையும் பொறுக்க முடியாம நீ கதறதும் கண் கலங்குறதும் என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் மூன்றாம் அவர்களை உண்மையானவங்க நம்பினது உன் தவறு தானே? உன் கூடவே எத்தனையோ பேர் உண்மையான அன்புள்ள உன் மேலே அக்கறை காட்டக்கூடிய பாசமுள்ள நபர்கள் இருக்கும்போது யாரோ ஒருத்தரை போய் நீ முழுசா நம்புன, அதுக்குரிய தண்டனையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்க. பரவாயில்ல, போனது போகட்டும்னு விட்டுடு. இந்த அளவுக்கு தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சு நினச்சிக்கிட்டு அடுத்த வேலையை செய்ய ஆரம்பி. எப்போதுமே உன் குடும்பத்தில் ஒரு பிரச்சனையோ சண்டையோ சச்சரவோ வரும்போது உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில மூன்றாவது நபர்கள் நுழையாத வரைக்கும் உங்களுக்குள்ள உறவு கசந்து போகாது, மனசு உடஞ்சு போகாது. எப்பொழுது இன்னொருத்தரை உன் வாழ்க்கையில் நீ அனுமதிக்கிறியோ அப்போதுதான் தேவையில்லாமல் இன்னும் பிரச்சனைகள் பெருசாகி உன் மனவேதனையும் ஒரு முடிவில்லாததா நீடிச்சு போய்கிட்டே இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. எப்போதும் உன் வாழ்க்கையில் நல்லதோ கெட்டதோ இன்னொருத்தருக்கு இடம் கொடுக்காம நீங்களே அதை கலந்து பேசி முடிவுக்கு வர பார்க்கணுமேன் செல்வமே. இந்த உலக மனிதர்கள் நீ தேவையில்லைன்னு நினைக்கிற வரைக்கும் உன்னை ஒதுக்கி வைப்பாங்க. உன் தேவை வேணும்னு நினச்சாங்கன்னா உடனே நீ எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் ஓடி வந்து தேடி வந்து உன் புகழ் பாடுவார்கள். நீ தான் அவங்க பேச்சில் மயங்காமல் இருக்கணும். உன்னை விலக்கி வச்சவங்களுக்கு எப்போது உதவி தேவைப்படுதுன்னு உன்னை தேடி வர்றாங்களோ அப்போது நீ அவங்கள ஒதுக்கி வச்சிடு. அவங்க வழியிலேயே போய் அவங்களுக்கு பாடம் கற்பிச்சாதானே மறுபடியும் இந்த தவறை வேறெங்கும் போய் செய்ய மாட்டாங்க.
எப்போவுமே அன்பு பாசம்னு உன் கூட தொடர்புலேயே இருக்கிறவங்க, உன் கூட பேசுகிறவங்க, பழகுறவங்க வேற விதம். எப்பயாவது ஒரு தடவை பார்க்கும்போது நல்லா பேசுகிறதும் தேவைக்காக தேடி ஓடி வந்து பேசுவதும் உனக்கு வேண்டாம் என் செல்வமே. இந்த உலகத்தில் வேணாம்னு தூக்கி எறியப்பட்ட விதைதான் முளைச்சி பெரிய மரமாக வந்து எல்லாருக்கும் பலன் கொடுக்குது. அப்படி இருக்கும்போது உன்னையும் எத்தனையோ பேர் வேணான்னு நினச்சிருக்காங்க. அவங்க மத்தியில் அவங்க கண் முன்னாலேயே வளர்ந்து நின்று நீ எல்லார் கண் முன்னாலும் எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து காட்டணும் என் செல்வமே. புதுசாக யாராவது உறவு, சொந்தம், நட்புன்னு வந்தாங்கன்னா அவங்கள நம்பிக்கிட்டு ஏற்கனவே இத்தனை நாளாக உன் கூட பயணம் செஞ்ச பழைய மனிதர்களை மறந்துட வேணாம். ஏன்னா பொய்யான உறவு திடீர்னு உன்னை தேடி வந்து காரியம் முடிஞ்சவனே கலட்டி விட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் ஆரம்பத்திலிருந்து உன் கூட இருந்த பழைய உறவுகளையும் நட்புகளையும் நீ தள்ளிடவோ ஒதுக்கிடவோ வேணான்னு சொல்கிறேன். இந்த உலகத்தில் பொறுமையை விட மேலான தவம் எதுவும் இல்லை. எப்போவுமே பொறுமையாகவே இருந்து உனக்கான காரியங்களை சாதிக்க பாரு. திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை. வாழ்க்கையில் என்ன கிடைச்சாலும் அதை திருப்தியோடு ஏற்றுக்கிட்டு மனநிறைவோடு வாழக்கூடிய பிள்ளையாக இருந்துவிடு என் செல்வமே. யாருக்கா இருந்தாலும் இரக்கப்பட்டு மனிதாபிமானத்தோட உதவி செய்யக்கூடிய அந்த நல்ல குணமும் உன்கிட்ட இருக்கட்டும். தப்பு செஞ்சாங்கன்னா அதை மன்னிச்சக்கூடிய அந்த சிறப்பான ஆயுதமும் மறந்து போகக்கூடிய நல்ல குணமும் உனக்குள்ள இருக்கட்டும். யாராக இருந்தாலும் விட்டு கொடுத்து போகிறதும் பணிஞ்சு போகிறதும் தப்பே இல்லை. ஆனால் அதை நீ எந்த அளவுக்கு யார்கிட்ட எவ்வளவு செய்யணுன்றத தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதை விட்டுட்டு எல்லார்கிட்டையும் விட்டு கொடுத்து பணிஞ்சு போய்கிட்டே இருந்தீன்னா உன்னை மகா மட்டமாக நினச்சி அடிமையாக்க தான் பார்ப்பாங்க. எந்த அளவுக்கு யார்கிட்ட விட்டு கொடுத்து அனுசரித்து போகலான்ற அளவை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு விட்டு கொடு. அது தெரியாமல் அருகதை இல்லாத மனிதர்களிடக்கும் அன்பையும் பாசத்தையும் விட்டு கொடுப்பதையும் செஞ்சுட்டு அப்புறமா ஏமாந்து போயிட்டேன்னு நீ சொல்லாதே. அதற்கு பதிலாக இப்போவே நான் தப்பிச்சிட்டேன்னு நினச்சி அவர்களிடமிருந்து விலகி மகிழ்ச்சியாக வாழ பழகு. உன் நினப்புலையும் உன் கனவுலையும் உனக்கு ஆயிரம் ஆசைகள் இருந்தாலும் உன் வாழ்க்கை அதை நிறைவேற்றுவதாக அமையலன்னு எனக்கு தெரியும். நீ எதிர்பார்த்த வாழ்க்கை இப்போதைக்கு அமையாமல் இருந்தாலும் இனி வர்ற காலத்தில் நீ எதிர்பார்த்த வாழ்க்கையவே நான் உனக்கு அமைச்சு கொடுப்பேன் என் செல்வமே. இந்த உலகத்தில் யாரும் யாருக்காகவும் உதவி செய்யவும் கை தூக்கி விடவும் வரமாட்டாங்க. ஆனால் யாராவது தப்பு செஞ்சால் மட்டும் நான் அன்னைக்கே சொன்னேன், நீ தான் இப்படி செஞ்சிட்டேன்னு சரியாக குற்றம் சொல்லி மட்டம் தட்டி பார்க்க மட்டும் சரியான நேரத்தில் வந்துடுவாங்க.
அதனால் குறை சொல்லக்கூடிய குற்றமுள்ள மனிதர்களை நினச்சி வருத்தப்படாமல் வேதனைப்படாமல் நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இரு. தேவையான இடத்துல விட்டு கொடுப்பவனும் தவறை தட்டி கேட்பவனும் தான் உண்மையான நண்பன். அப்படிப்பட்ட உன் மேலே உண்மையான அன்பும் பாசமும் வைக்கக்கூடிய நட்புகளை உன் கூடவே வச்சுக்கோ. அது தெரியாமல் எல்லாத்துக்கும் நீ செய்கிறதெல்லாம் சரி சரின்னு சொல்கிறவங்களையும் உன் கூடவே இருந்து தப்புக்கு துணை போகிறவங்களையும் நீ நண்பனாக உதவியாக நினைக்காதே என் செல்வமே. யாராவது உன்னை விட்டு பிரிஞ்சு போனாங்கன்னா அதை நினச்சி நீ கவலைப்பட வேணாம். ஏன்னா ஒருத்தர் உன்னை விட்டு பிரிஞ்சு போகிறாங்க, உன் அருமை பெருமையை தெரியாமல் போகிறாங்கன்னா நீ தவறான மனிதர்களை நேசிச்சிருக்க, அவர்களை தப்பாக எதிர்பார்த்திருக்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா உன்னுடைய நல்ல குணத்தையும் மனசையும் உண்மையாகவே முழுசாக புரிஞ்சவங்க தெரிஞ்சவங்க யாருமே உன்னை விட்டு போக மாட்டாங்கங்கிறது தான் உண்மை. எப்போதும் எனக்கு எல்லாமே தெரியும்னு நினைக்கிறவங்களை விட என்னால் முடியும்னு நினைக்கிறவங்க தான் வாழ்க்கையில் நிற்காமல் ஓடிக்கிட்டே வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்க முடியும். உன் வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களோ அல்லது பெரிய பெரிய பிரச்சனைகளோ எதுவாக இருந்தாலும் என்னால் முடியும்னு நினச்சி எல்லாத்திலும் களமிறங்கி வேலை செய்ய தயாராக இரு. என்னால் முடியுமா, எனக்கு இது தெரியாது, நடக்காது, முடியாதுன்ற வார்த்தைகள் எண்ணங்கள் உனக்குள்ள வரவே கூடாது என் செல்வமே. எனக்கு தெரியும் தெரியாதுன்னு நீ சொல்கிறத விட நான் முயற்சி செய்வேன்னு உடனே முயன்று வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டீன்னா இந்த உலகத்தில் உன்னால் முடியாததுன்னு எதுவுமே இல்லைங்கிறது உனக்கே புரிய வரும் என் செல்வமே. பல இடங்கள்ல நீ ரொம்ப யதார்த்தமாக வெளிப்படையாக மனசில் பட்டதை பேசுகிறதுனால தான் உன்னை தப்பான ஆளாக நினைக்கிறாங்க. பொய்யா நடிக்கிறவங்களையும் நான் பாசம் வச்சிருக்கிறது போல பேசுகிறவங்களையும் இந்த உலகம் பாராட்டுவதையும் நம்புவதையும் பார்க்கிறாய் தானே. இனிமேலாவது மனசில் பட்டதை வெளிப்படையாமல் பேசாமல் மனசுக்குள்ளேயே அதை யோசிச்சு இதை பேசலாமா கூடாதா, எந்த இடத்துல எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்றத புரிஞ்சு நடந்துக்கோ. சில பிரச்சனைகளுக்கு தற்காலிக தீர்வாக தூக்கம் இருந்தாலும் பல பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வாக மௌனம்தான் இருக்கும். பிரச்சனைகளே வராத வாழ்க்கையை வாழணும்னு நீ நினச்சினா முடிஞ்ச அளவுக்கு அமைதியாகவும் பொறுமையாகவும் மௌனமாகவும் இருக்க பழகு. நீ என்னவோ யார் மனசையும் காயப்படுத்திடக்கூடாதுன்னு நினைக்கிற, ஆனால் ஒவ்வொரு முறையும் மற்றவங்க உன் மனசு காயப்படும்படி பேசிக்கிட்டே தானே இருக்காங்க. பரவாயில்ல, நீ எல்லார்கிட்டையும் பணிஞ்சு ஒதுங்கி போகிறதால அவங்க உன்னை கோழைன்னு நினச்சாலும் பரவாயில்ல, ஆனால் நீ ஒருபோதும் கோழையாக இருக்க மாட்டாய். வீரனாக இருந்து விவேகமாக சிந்திச்சு உன் வாழ்க்கையில் நீ வெற்றி கொடியை நாட்டணுன்றதுக்காக தான் நீ கேட்ட வரத்தையெல்லாம் உன் கைகளில் கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்வமே.
நீ யார் மேலே அன்பு வச்சாலும் அறியாமையால் அதை அளவுக்கு அதிகமாகவே வச்சுட்டு அப்புறமா ஒன்று ஏமாந்து போகிற, இல்லாட்டி மனசு கஷ்டப்படுற. எதுவுமே அளவோடு இருந்தாதான் சரியாக இருக்கும்னு நான் சொன்னதை மறந்திடாதே என் செல்வமே. உன் மனசில் மகிழ்ச்சியே இல்லாமல் உன் மனசு தவிச்சுக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும். அமைதி துளியும் இல்லாத அளவுக்கு எல்லா விஷயங்களையும் நீ அதிகமாக போட்டு யோசிச்சு மனசுக்குள்ளே குழப்பிக்கிட்டே இருக்க. எந்த விஷயத்தையும் அதிகமாக யோசிக்கிற வேண்டிய அவசியம் உனக்கு இல்லைன்னு உனக்கு தெரியாதா? எதுவாக இருந்தாலும் சட்டுன்னு உடனே எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் சிறப்பானதாக வெற்றியை தரக்கூடியதாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. சில நொடிகளில் நீ எடுக்கக்கூடிய முடிவுதான் உன் வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றக்கூடியதாக இருக்கும். எப்போவுமே பேச்சை குறைச்சிக்கிட்டு செயலை அதிகப்படுத்து. அப்பொழுதுதான் உன்னை நீயே பக்குவப்படுத்திக்கிட்டு எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையோடு இந்த உலக வாழ்க்கையை வாழ முடியும். யாரை ஏசு நேசிச்சாலும் நீ மனசு முழுக்க அவங்களுக்கு உண்மையாக குடிந்துடுற. அப்புறம் அவங்களும் உங்க மேலே அதே மாதிரி அன்போடையும் பாசத்தோடையும் இருப்பாங்கன்னு நம்புற. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறத ஏன் மறந்துட்டு அப்புறம் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க? காலம் மாற மாற உன்னை நேசிப்பவர்கள் நிச்சயமாக மாறுவார்கள். நிரந்தரமானவர்கள்னு யாருமே இங்கே கிடையாது. நேரம் மட்டும்தான் நிரந்தரமானது. நீ என் மேலே வச்சிருக்க பாசம் மட்டும்தான் நிரந்தரமானது. நீ எல்லாருக்கிட்டையும் உண்மையாக நேசிக்கிறது சரிதான். ஆனால் மற்றவங்களும் அதே உண்மையான நேசிப்பையும் அன்பையும் பாசத்தையும் அக்கறையையும் உனக்கு காட்டுவாங்கன்னு நீ ஒரு சதவீதம் கூட எதிர்பார்க்காத. இந்த உலகத்தில் நீ யாருக்கிட்டையும் எதையுமே சின்னதாக கூட எதிர்பார்த்து வாழவும் கூடாது, யாருக்கும் பாரமாக இருக்கவும் கூடாது. உனக்கு கிடைச்சதே போதுன்ற மனநிலையோட உன் வாழ்க்கையை திருப்திகரமாக ஏற்றுக்கொண்டு சிறப்பாக வாழ தயாராகு. யாராவது உன்னை இரண்டாவது வாய்ப்பாக நினைக்கக்கூடாது. முதல் ஆளாக உன்னதான் எல்லா விஷயத்திலும் தேர்ந்தெடுக்கணுமே தவிர அவங்க இல்லாத பட்சத்தில் நீனு இன்னொருத்தருக்கு மாற்றாக உன்னை நினைக்காத அளவுக்கு முதல் ஆளாக இருக்கணும் என் செல்வமே. அப்படி இல்லாமல் யாரோ ஒருத்தர் உன்னை ரெண்டாம் பட்சமாக வச்சிருக்காங்கன்னா, அவங்க ஒரு முறை உன்னை தவற விட்டுட்டு வேணான்னு சொல்லிட்டாங்கன்னா மறுபடியும் அவங்க உன்னை தேடி வந்தாலும் அணுக முடியாத அளவுக்கு உன் அணுகுமுறையை நீ வச்சுக்கோ. இஷ்டத்துக்கு அவங்க கூப்பிடும்போது உன்னை தேடி வர்றதும் வேணும்னா வந்து பார்க்கறதுக்கும் நீ அவங்களுக்கு சமமான ஆள் கிடையாது. அவங்களை விட உயர்ந்த நல்ல குணமுள்ள தகுதியும் திறமையும் உள்ள பிள்ளையாக நீ இருக்கும்போது யாருமே உனக்கு ரெண்டாவது வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஆளாக இருக்க தேவையில்லை. ஒரு விஷயமோ ஒரு உறவோ வேணாம்னு முடிவெடுத்துட்டா அதில் பிடிவாதமாக இருக்க கற்றுக்கோ.
சில தருணங்களில் நீ மற்றவங்க மேலே வைக்கிற நம்பிக்கை உனக்கு பலமாகவும் பல நேரங்களில் அந்த நம்பிக்கையே உனக்கு பலவீனமாகவும் அமைஞ்சிடுது. அதனால தான் நம்பிக்கை வைக்கிறதுக்கு முன்பாகவே யாரையும் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கை வைன்னு சொல்கிறேன். உன்னை தூசின்னு நினைக்கிறவங்களுக்கு நீ தூசியாகவே இருந்துட்டீன்னா அவங்க கண்ணில் படம்போதெல்லாம் அது உறுத்தும் அல்லவா? அப்புறம் ஏண்டா உன்னை தூசியாக நினச்சி ஒதுக்கி வச்சோன்னு அவங்களே நினச்சி வருத்தப்படக்கூடிய அளவுக்கு உயர்ந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்டு. நீ யாருக்கு நல்லது செஞ்சாலும் நன்மை செஞ்சாலும் அவங்க கேட்டால் மட்டும் போய் செய்யி. நீயாகவே வழியே போய் உதவி செய்யும்போது நீ செய்யும் செயல்களுக்கு என்றுமே மதிப்பில்லாமல் போயிடும். அதனால தான் யாராவது ஏதாவது கேட்டால் மட்டும் அறிவுரை சொல்லவும் உதவி கேட்டால் மட்டும் தேடி போய் செய்யவும் சொல்கிறேன். நிம்மதி வேணும்னு நீ தேடுறியே தவிர நிம்மதி வருவதற்கு தடையாக இருக்கும் ஒரு சில ஆசைகளை ஏன் கைவிடணும்னு யோசிக்க மாட்ற? தேவையற்ற ஆசைகளை துறந்தாலே உன் வாழ்க்கையில் நிம்மதி உன் வசப்படும். நீ பிறக்கும்போது வறுமையானத்தில் வாழ்க்கையில் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் உழைச்சினா முயற்சி செஞ்சினா உன்னால் வசதியானவனாக மாற முடியும். உன் செயல்களால் மட்டும்தான் நீ மனிதனாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க. இந்த செயல்களை நல்லபடியில் வச்சுக்கிட்டு நல்ல மனிதாபிமானம் உள்ள ஆளாக நீ வாழ ஆரம்பிக்கும் போது வசதியும் வாய்ப்புகளும் இன்னும் உன் வாழ்க்கையில் நிறைய கிடைக்கும். இந்த முருகப்பெருமான் நானும் உன் வாழ்க்கையை உயர்த்துவேன். வேற யாராவது வந்து உனக்காக எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க. நீயே தான் உனக்கானதை செஞ்சுக்கிட்டு சிகரத்தை எட்டி பிடிக்கக்கூடிய தைரியத்தோடு இருக்கணும்.